இல்ல தமிழ்நாட்டை தொடர்ந்து வந்து ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற ஒரு சில கட்சிகள்லாம் கேட்டு வராங்க. தேமுதிகவுடைய இந்த ஆட்சியில பங்கு அப்படின்னு தேமுதிக எதனா ஒரு நிலைப்பாடு இருக்கா? ஆட்சியில பங்குன்ற விவகாரத்தை பத்தி தேமுதிக என்ன நினைக்கிறீங்க?
நான் இது வரைக்கும் பேசுனது நீங்க கேட்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் தான் பல நாள் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி அமைந்தால் நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து, எல்லாருடைய கருத்தும். அதனால எப்படி வரப்போகுதுன்றதை நம்ம இன்னைக்கு கணிக்கவே முடியாது. அப்படி அமைந்தால் அந்த உரிமை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கும் போது நல்லது, ஒரு மாற்றம் இருக்கும் தமிழ்நாட்டில் என்பது என் கருத்து. ஆனால் தேர்தல் முடிவுகள் தான், மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் இதற்கான பதிலாக இருக்குமே ஒழிய, இன்னைக்கு நாம் அதை பற்றி பேசுவது எல்லாமே ஏசி எங்களுக்கு நான் பதில் சொல்வது மாதிரி ஆயிரும்.
தமிழக முதலமைச்சரோட ஸ்டாண்ட் எப்படி பாக்குறீங்க? கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு தமிழகத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு இருக்காங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் கருத்தை அவர் சொல்லியிருக்காரு, அதை நான் என்ன பார்க்க முடியும்? நாங்க என்ன சொல்றோம்னா, அப்படி வந்தால் நல்லது என்பதால் நான் இன்னைக்கு இல்ல, என்னுடைய பிரச்சாரத்துல இருந்தே அதை சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால பார்ப்போம், மக்களே இறுதி எஜமானர்கள், மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு இந்த கேள்விக்கு பதில் தரும்.